சரிங்க, வாங்க.
Okay sir. அப்புறம் நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா ஒரு வாழ்க்கைக்கு எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்து ஒரு விளக்கேத்துற மாதிரி தான்.
அதெல்லாம் என்ன, ஒரிஜினலாக மருந்து அது வேலை செய்யுது.
எனக்கு உண்மையாக எனக்கு கல்யாணம் ஆகிட்ட பிறகு ரொம்ப ஒரு பயம்தான் இருந்ததுங்க.
சரிங்க.
நம்மளால் உடல் உறவு வச்சுக்க முடியுமா முடியாதா அந்த ஒரு சுச்சுவேஷன் இருந்தவங்க நான் சொன்னேன். நான் அப்போது அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பொருள் கொடுத்தீங்க, நல்லா தான் இருந்தது.
சரி. சரி சரி.
சாப்பிட்டு 3 மாதம் கம்ப்ளீட் பண்ணேன், முடிச்சேன், நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் மேரேஜ் பண்ணேன்.
சரிங்க.
எல்லாமே சக்ஸஸ் தான், ஃபெயிலியர் எதுவுமே ஆகலைங்க கடைசி வரைக்கும்.
சரி சரி சரி.
அதனால் ரொம்ப சந்தோஷம். அதான் ஒரு வருஷம் கழிச்சு குழந்த பிறந்துட்ட அப்புறம் தான் சொன்னேன் உங்களுக்கு.
அப்படிங்களா? சரி, பரவாயில்ல, இதில் என்ன இருக்குது?
ம்.
நல்லதுனால தான் சரி.
நல்லது தானே சார், வெளியே ஒரு வாழ்க்கை கொடுக்குற மாதிரி தான். அவங்க எவ்வளோ பேர் குழந்த இல்லாத இருக்கிறாங்க.
அதான் நிறைய பேர் உங்களுக்கு அப்புறம் நிறைய பேர் எடுத்து நிறைய பேர் குழந்தை சக்ஸஸ் ஆகிருக்கு.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மருந்து வந்து ஒரிஜினலாக கேரண்டி நம்ம பண்ணி தரோம், அதுக்கேற்ற மாதிரி அது வேலை செய்யும்.
ம். இல்லை, நீங்கள் சுத்தமாக இருக்குது உங்கள் மருந்து, உண்மையாக சொல்கிறேன். நான் சாப்பிட்டது கிடையாது இது வரைக்கும் எங்குமே.
சரி.
ஆனால் நான் சாப்பிடும்போது நம்ம அந்த உடம்புல அந்த ஊறும்போது நம்மளோட ஃபீலிங் தெரியுதுங்க நம்மளுக்கு.
ஆமாம்,
புரியுதுங்களா? நம்ம சாப்பிட்டு ஒரு மருந்து சாப்பிடும்போது அந்த நோய் வந்து குணம் ஆகுதா இல்லையா நம்மளுக்கு கிளியராக தெரியுதுங்க.
தெரியுங்க. அதாவது எந்த ஒரு மருந்து சாப்பிட்டாலும் ஒரு 15 நாளில் சின்ன மாற்றமாக தெரியும்.
தெரியுங்க, கண்டிப்பாக தெரியுங்க.
ஆமாம்.
எனக்கு இப்போ லேகியம் மட்டும் நான் சாப்பிடணுன்னு இருக்குது சார்.
சொல்லுங்கள், எப்போ வேணாலும் அனுப்பிச்சி வைக்கிறோம்.
ஆ சரிங்க சார், நான் சொல்கிறேன், நான் கேட்டு உங்களுக்கு.
சரிங்க, வாங்க.
ஓகே சார், ஓகே சார், நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
ம்.